திருநாவலூர் அருகே அதிர்ச்சி சம்பவம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அடுத்த திருநாவலூர் கிராமத்தில் அமைந்திருக்கும் புகழ்பெற்ற திருத்தலமான பக்த ஜனீஸ்வரர் திருக்கோவில் எதிரில் பல டன் எடை கொண்ட தேர் நிற்கும் இடம். அந்த இடத்தை புதிதாக சிமெண்ட் காங்கிரீட் தளம் அமைக்கப்பட்டது. அமைக்கப்பட்ட சில நாட்களில் அங்கு வந்த ஒரு லாரி அந்த சிமெண்ட் காங்கிரீட் தளத்தில் மேலே ஏறும்பொழுது அந்த லாரியுடைய எடையை தாங்க முடியாமல் உள்வாங்கியுள்ளது அந்த இடம். சில நாட்களுக்கு முன் போடப்பட்ட சிமெண்ட் காங்கிரீட் தளம் உள்வாங்கியதால் அந்த கிராம பொதுமக்கள் மிகவும் அதிர்ச்சி அடைந்து உள்ளனர். தரமற்ற முறையில் சிமெண்ட் காங்கிரீட் தளம் போட்டது யார்? எப்படி அதிகாரிகள் அதற்கு பொறியாளர் எப்படி அதை ஆய்வு செய்தார் என்று பொதுமக்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். ஒரு லாரியுடைய எடையை தாங்க முடியாத காங்கிரஸ் சிமெண்ட் தளத்தை போட்டது யார்? அப்படி இருக்கும் பட்சத்தில் பல டன் எடை கொண்ட தேர் அங்கு நிற்பது எப்படி? ஊர் மக்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.